வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் எதற்காக உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இது உண்மையா? அப்படி சர்க்கரை நோயாளிகள் உருளைக்கிழங்கு சாப்பிடுவதாக இருந்தால் அதை எவ்வாறு சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல உருளைக்கிழங்கு இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னு பார்ப்போம். ஒரு சின்ன உருளைக்கிழங்குல கிட்டத்தட்ட முப்பது கிராம் கார்போஹைட்ரேட் இல்லை ஒரு மாவசத்து இருக்கிறது. அதே போல் ஒரு பெரிய உருளைக்கிழங்குல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கிராம் மாவசத்து அல்லது கார்போஹைட்ரேட் இருக்கிறது. இது மிக அதிகமான அளவு. இது எவ்வளோ அதிகம்னு சொல்லிட்டு நமக்கு கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா, ஒரு கப் ஒயிட் ரைஸில் இருபது கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. அதே போல் ஒரு ஸ்லைஸ் ஆஃப் பிரெட்டில் வந்து பதினாலு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் இரண்டு ஸ்லைஸ் ஆஃப் பிரெட்டில் இருக்க கார்போஹைட்ரேட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிறது. அதே போல் ஒன்றரை கப் ஒயிட் ரைஸில் இருக்கக்கூடிய அந்த மாவசத்துக்கு இணையான அளவு கார்போஹைட்ரேட் இருக்கிறது. இந்த அதிகமான அளவு மாவசத்து தான் உருளைக்கிழங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ். இரண்டாவது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ நான் பழைய வீடியோ சொல்லியிருப்பேன், கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் எவ்வளோ வேகமாக இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகப்படுத்துகிறோம் அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இதை வந்து மூன்றாக பிரிப்பார்கள். ஸோ ஐம்பத்தஞ்சுக்கும் குறைவாக இருப்பதை லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், எழுபதும் அதற்கு மேலே வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ உருளைக்கிழங்குனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை உயர்தல் குறியீடு வெறும் ஐம்பது தான். ஆனால் இதை நாம் எண்ணெயில் பொரித்தோ அல்லது சிப்ஸ் போன்ற வடிவிலோ அல்லது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போன்ற வடிவிலோ சாப்பிடும்போது இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் தொண்ணூத்தஞ்சாக மாறிவிடுகிறது. ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் எந்த வகையில் நாம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கொள்கிறோமோ அதற்கேற்பவாறு அதிகமாகிறது. ஸோ நம்ம எண்ணெயில் அதிகமாக ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகரிக்கிறது. சரி, உருளைக்கிழங்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஒன்று, இதில் அதிகமான அளவு விட்டமின் சி, அப்புறம் B six, potassium, manganese, magnesium, phosphorus, niacin, folate அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விட்டமின்ஸ் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சாப்பிட்டவுடன் வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய பிஐ டூ அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதாவது Potato புரோட்டீனேஸ் இன்ஹிபிட்டர்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஸ்டன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுக்கப்புறம் கோலிசிஸ்டோகைனின் அப்படின்ற ஒரு ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணுது. ஆனால் நமக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. ஸோ அதுபோல் வயிறு ஃபுல்லானதால் நம்ம அதிகமான அளவு உணவை எடுப்பதை இது தடுக்கிறது. ஸோ இதுதான் ரெண்டு நல்ல விஷயங்கள். சரி, சர்க்கரை இருப்பவர்கள் உருளைக்கிழங்கை சாப்பிடும்போது என்னென்ன அவங்க ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, அவர்கள் வேக வைத்த உருளைக்கிழங்கை தான் சாப்பிட வேண்டும். நீங்கள் வந்து எண்ணெயில் பொரித்த உருளைக்கிழங்கை நீங்கள் சாப்பிடவே கூடாது. அதே போல் சிப்ஸு, அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இரண்டாவது, தோலுடன் நீங்கள் சேர்த்து சாப்பிட வேண்டும். ஏன்னா தோலுடன் சாப்பிடும்போது தோலில் வந்து நிறைய ஃபைபர், அதாவது நார் சத்து இருக்கிறது. இது என்ன பண்ணுன்னா, நம்ம அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த மாவுசத்து அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் இந்த தோல் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் வந்து டிலே பண்ணும். மூன்றாவது, உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது நார் சத்து அல்லது புரத சத்து இருக்கக்கூடிய ஒரு பொருளுடன் சேர்த்து சாப்பிடும்போது, இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் வந்து அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் அதை தடுக்குது. ஸோ எடுத்துக்காட்டாக உருளைக்கிழங்கை நாம் ஒரு பட்டாணி கூடயோ இல்லை ஒரு அவரை இல்லை ஒரு பீன்ஸ் இல்லை ப்ரொக்கோலி கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த உருளைக்கிழங்கு அதிகமான அளவு மாவுசத்து இருந்தாலும் உடனே வந்து அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் அதில் இருக்கக்கூடிய அந்த புரதமும் அந்த நார் சத்தும் டிலே பண்ணுது. ஸோ கேரியோ மெசேஜ். ஸோ சர்க்கரை இருக்கவங்க உருளைக்கிழங்கு சாப்பிடவே கூடாது என்பது தவறு. நீங்கள் சாப்பிடலாம். எது முக்கியம்னா நீங்கள் என்ன முறையில் அதை சமைத்து சாப்பிடுறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஸோ கூடுமானவரை நீங்கள் வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும். எண்ணெயில் பொரித்தோ இல்லை Potato சிப்ஸ் இல்லை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போன்ற வடிவிலோ நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. இரண்டாவது, நீங்கள் உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது தோலுடன் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. அதே போல் ஒரு புரோட்டீன் அல்லது ஃபைபர் இருக்கக்கூடிய பொருளுடன் சேர்த்து சாப்பிட்டால் அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கலாம். ஸோ இன்னைக்கு சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.